சத்தியமித்திரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பது மரிய மெர்சி.
கும்பகோணம் தாராசுரத்தில் அமுத சுரபி அறக்கட்டளையின் 3ஆம் ஆண்டு விழா மற்றும் முப்பெரும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் 2023ஆம் ஆண்டின் சாதனையாளர்கள், இரத்த கொடையாளர்கள், சிறந்த சமூக சேவகர்கள், சிறப்பு ஆசிரியர்கள் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டு விருதுகள் வழங்கப்பட்டன. மண்டல குழு தலைவர் ரா. அசோக்குமார், விடுதலை சிறுத்தை கட்சியின் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் காசே முல்லைவளவன் முன்னிலை வகித்து ஏழைகளுக்கு வேட்டி, சேலைகள் மற்றும் விருதுகளை வழங்கினர். விழாவின் முக்கிய நிகழ்வாக வில்லியனூர் அரசு பள்ளியின் ஆசிரியை சித்ரா சிறப்பு ஆசிரியர் விருதினை பெற்று சிறப்புரையாற்றியது காண்போரை வெகுவாக கவர்ந்தது. மேலும் சென்னையைச் சேர்ந்த இளம் சாதனையாளர் தீபக் என்ற சிறுவன் குத்துச்சண்டை போட்டி பிரிவில் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டது விழாவிற்கு சிறப்பு சேர்த்தது. யூடியூப் புகழ் திருநங்கை ரோஜா விழாவை துவக்கி வைத்தார். விழாவில் அன்பும் அரணும் அறக்கட்டளை எஸ். மகேந்திரன், சத்தியமித்திரன் ஆசிரியர் வேதம் ராஜு, சென்னை மாவட்ட நிருபர் ஹரிகிருஷ்ணன், திருவள்ளூர் நிருபர் முரளி, திருச்சி தலைமை நிருபர் மதுபாலன், தாலுகா நிருபர் எஸ். பிரவீன்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழா முடிவில் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அமுதசுரபி அறக்கட்டளை பொருளாளர் ஜே. கார்த்திகேயன் மற்றும் திருமதி எம். ஜெயஸ்ரீ ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
திருச்சி காவேரி மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற நாட்டு நலப்பணி திட்ட சிறப்பு முகாமில் இறகுகள் தொண்டு நிறுவன நிறுவனர் ஜே. ராபின் சமூக சேவையில் இளைஞர்களின் பங்கு என்ற தலைப்பில் மாணவிகளுடன் கலந்துரையாடல் மற்றும் விழிப்புணர்வு உரையாற்றினார். இவற்றினை காவேரி மகளிர் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள் முனைவர் நிலா, முனைவர் சாந்தமை பிரியா, முனைவர் கனகவள்ளி, திருமதி இலக்கியா, திருமதி மீனாட்சி ஆகியோர் இந்நிகழ்வினை சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். இந்நிகழ்வில் காவேரி மகளிர் கல்லூரியின் 250 மாணவிகள் கலந்து கொண்டனர். விழாவில் இறகுகள் தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் ஜே. ராபின் தலைமைத்துவத்தை பற்றி சிறப்புரையாற்றியது அனைவரது பாராட்டுகளையும் பெற்றது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மதுபாலன்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வருடந்தோறும் 8ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு தேசிய வருவாய் வழி படிப்பு உதவித்தொகை தேர்வு நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தேர்வு நடைபெற்றது. அதன் தேர்வு முடிவுகள் பிப்ரவரி 28ஆம் தேதி வெளியானது. இந்த தேர்வில் ஆதனூர் புனித அன்னாள் உயர்நிலைப்பள்ளி மாணவி ஆர். யாழினி 117 மதிப்பெண் எடுத்து மாநில அளவில் 262வது இடத்திலும், தஞ்சை மாவட்டத்தில் 15வது இடத்திலும், பேராவூரணி ஒன்றியத்தில் 2வது இடத்திலும் வெற்றி பெற்றுள்ளார். இதற்கான பாராட்டு நிகழ்ச்சி பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாரத கலாரத்ன முனைவர் வேத குஞ்சருளன் தலைமை வகித்தார். பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஏ. ஜெயபாலன், முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் ஆ. அன்பானந்தம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பேராவூரணி ஒன்றியத்தில் 117 மதிப்பெண் எடுத்து 2வது இடத்தை பிடித்த மாணவி ஆர். யாழினிக்கு பொன்னாடை அணிவித்து பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் தேர்வில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பயனுள்ள புத்தகங்கள் வழங்கப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெசிலிட்டில் ரோஸ், தேர்விற்கு மாணவர்களை தயார் செய்த அறிவியல் பட்டதாரி ஆசிரியை செபஸ்டியன் சகாயமாலா ஆகியோருக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. விழாவில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணியை அடுத்த குருவிக்கரம்பை ஊராட்சியை சேர்ந்த குரவன்கொல்லை வழியாக நாடியம் ஊராட்சியை சேர்ந்த தண்டாமரைக்காடு இரண்டாம் புலிக்காடு ஊராட்சியை சேர்ந்த வேளாக்குடி வழியாக பட்டுக்கோட்டை சாலையில் சந்திக்கும் இந்த கிராம சாலை சுமார் 4 கிலோமீட்டர் தூரம் கொண்ட சாலையாகும். இந்த சாலை சுமார் கடந்த 5 ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக சேதமடைந்து காணப்படுகிறது. இந்த சாலையை இப்பகுதி விவசாயிகள் தங்களது விவசாய நிலங்களுக்கு விவசாய பொருட்களை எடுத்துச் செல்லவும், விளைந்த விவசாய பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வரவும், கிராம மக்கள் இந்த சாலையில் முக்கிய ஊர்களுக்கு செல்லவும், அரசு அலுவலகங்கள், மருத்துவமனை செல்லவும், பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்லவும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த சாலை முழுவதும் சேதமடைந்து விட்டதால் மருத்துவமனைக்கோ அரசு அலுவலகங்களுக்கோ விவசாய பொருட்களை கொண்டு செல்லவோ மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல முடியாமலும் மிகவும் சிரமப்படுகின்றனர். மேலும் பள்ளி குழந்தைகள், முதியவர்கள் இந்த சாலையில் செல்லும் போது தடுமாறி விழுந்து விடுவதும் வாடிக்கையாக நடந்து வருகிறது. மேலும் இரவு நேரங்களில் நடந்து செல்ல முடியவில்லை எனவும் உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்களை அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியாமல் சிலர் இறந்துள்ளனர் எனவும் மழைக்காலங்களில் மிகவும் சிரமப்படுவதாகவும் இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் இந்த வழியாக பஸ் வசதியும் இல்லை, ஆட்டோ ஊருக்குள் வரவும் மறுக்கின்றனர் எனவும் இந்த சாலையை சீரமைத்து இந்த வழியாக எங்களுக்கு பஸ் வசதி செய்து தர வேண்டும் என்றும் இது சம்பந்தமாக மக்கள் பிரதிநிதிகளிடம் அரசு அதிகாரிகளிடமும் பலமுறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். அரசியல்வாதிகள் எங்களிடம் ஓட்டு கேட்க மட்டும் வருவதோடு சரி, எங்கள் பிரச்சனைகளை கண்டுகொள்வதில்லை எனவும் வேதனை தெரிவித்தனர். இந்த சாலையை சரி செய்து தரவில்லை என்றால் கிராம மக்கள் ஒன்றிணைந்து எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதை தவிர வேறு வழி எங்களுக்கு இல்லை என தெரிவித்துள்ளனர்.
இந்த ரோடை எங்களுக்கு போட்டு தர மாதிரி நிறையா அதிகாரிகள்கிட்ட, சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்கோம். இன்னும் ஒன்றும் தீர்வு வரல.
தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை புதன்கிழமை காலை 10:30 மணி அளவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு MRI scan மையம், சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனைக்கு CT scan மையம், ஒளிப்புகார் அறை, செங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு இரத்த சேமிப்பு அலகு, வல்லம் மற்றும் சங்கரன்கோவில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்களை மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சி தமிழ்தாய் வாழ்த்துகளுடன் துவங்கியது. குத்துவிளக்கை ஏற்றி வரவேற்புரை வழங்கிய மருத்துவர் திருமதி பொ. பிரேமலதா அவர்கள், இணை இயக்குநர் நலப்பணிகள் தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை, முன்னிலை திரு தனுஷ் எம். குமார் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மற்றும் திரு எஸ். பழனி நாடார் தென்காசி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், தலைமை திரு ஏ. கே. கமல் கிஷோர் IAS Tenkasi மாவட்ட ஆட்சியர் அவர்கள், வாழ்த்துறை திரு இ. ராஜா சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், திரு டி. சத்தன் திருமலைக்குமார் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், திரு சி. கிருஷ்ணமுரளி கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், திரு ஏ. கமல்வாசன் DLO கூடுதல் இயக்குநர் மற்றும் ஊரக நலப்பணிகள் அவர்கள், மருத்துவர் we. Govindan மாவட்ட சுகாதார அலுவலர் தென்காசி அவர்கள். கட்டிடங்களை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழி பேரூரை மாண்புமிகு திரு மா. சுப்பிரமணியன் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் மருத்துவர் திரு ஆர் ஜெஸ்லின், மருத்துவமனை கண்காணிப்பாளர், தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை அவர்கள் நன்றியுரையாற்றினார். நிகழ்ச்சி முடிவில் நாட்டுப்பண் பாடி நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நிறைவு பெற்றது. இதில் ஏராளமான பெண்கள், நலத்திட்ட உதவி பயனாளர்கள், பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள், தென்காசி தெற்கு வடக்கு மாவட்ட திமுக கட்சி மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் திரளாக பங்கேற்றனர்.
தென்காசி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பாக தென்காசி மாவட்ட இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆசிரியர் ஆசிரியைகள் கலந்து கொண்டு தமிழக அரசை வலியுறுத்தி சம வேலைக்கு சம ஊதியம், சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதி எண் 311 நிறைவேற்று, தொடர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடும் ஆசிரியர்களை கைது செய்வதை கண்டித்தும் தமிழக அரசும் தமிழக பள்ளிக்கல்வித்துறையும் விரைவாக சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் ஆசிரியைகள் திரளாக பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி தலைமை நிருபர் திருமுருகன்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள தாளவாடியில் 12 கோடியே 46 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அந்தியூர் உள்ளிட்ட இடங்களில் புதிதாக கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி தாளவாடியில் அனைத்து வசதிகளுடன் கூடிய தற்காலிக கட்டிடத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வந்தது. 12 கோடியே 46 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலம் தமிழக முதலமைச்சர் மு.க.
தமிழக முதலமைச்சர்.
ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இந்த காணொலி காட்சியை நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லசிவம், ஒன்றிய செயலாளர் சிவா, அண்ணா நாகராஜ் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு காணொலி காட்சியை கண்டு மகிழ்ந்தனர். மேலும் தாளவாடியில் உள்ள அரசு ஆண்கள் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் சைக்கிள் வழங்கும் விழாவும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் பல்வேறு நலத்திட்ட பணிகளும் செயல்படுத்தப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் கழக பொதுச் செயலாளர் டாக்டர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்டம் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியம் சார்பில் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 76வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் உடுமலை கே. ராதாகிருஷ்ணன், கழக அமைப்பு செயலாளர், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சியுரையாற்றினார். கழக நட்சத்திர பேச்சாளர் திரைப்பட நடிகர் குண்டு கல்யாணம், கழக பேச்சாளர் நாஞ்சில் பி. எம். தளவாய் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். வி. சோமசுந்தர பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் தலைமை தாங்கினார். எஸ். சவுந்தரராஜன் முன்னிலை வகித்தார். முன்னாள் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே. எஸ். பாலச்சந்திரன், திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட விவசாய அணி பொருளாளர் திருமதி எஸ். கோமதி,
பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய குழு உறுப்பினர் திருமதி எஸ் மனோன்மணி, கஞ்சம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். KM Subramanian கிளை கழக செயலாளர் கஞ்சம்பட்டி ஊராட்சி நன்றி கூறினார்.